வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை செனாய் நகரில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் மத்திய சென்னை தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி தனது வேட்பு மனுவினை தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரவீன்குமார் அவர்களிடம் வழங்கினார். இந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன், முன்னாள் எம்பி பாலகங்கா ஆகியோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பார்த்தசாரதி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மத்திய சென்னை எனக்கு மிகவும் பரிச்சயமான தொகுதி. நற்பணி இயக்கமாக இருக்கும் பொழுது இங்கு பல்வேறு பணிகள் செய்துள்ளேன். நிச்சயமாக அதிமுக கூட்டணி இந்த இடத்தில் வெற்றி பெறும் எனவும், அதற்கு மறைந்த விஜயகாந்த் அவர்களின் அனுதாபங்களில் ஓட்டு கிடைக்கும். மேலும் இந்த தொகுதியின் தற்போதைய எம்பி தயாநிதி மாறன் தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் வருவதாகவும், அதற்கு பிறகு வருவதில்லை என்று மக்கள் புகார் கூறுவதாகவும் தெரிவித்தார். அதிமுக கொடுத்த வாக்குறுதியினால் எங்களது தேர்தல் வாக்குறுதியும், நான் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால் இந்த தொகுதியில் உள்ள அடிப்படை பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். தயாநிதி மாறன் அவர்கள் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆனால் அவர் இந்த தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை எனவும், இங்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருப்பதாகவும், முதல்வருக்கு ஆலோசனை வழங்க வேண்டிய இடத்தில் தானே அவர் உள்ளார். அவர் ஏன் மக்கள் படும் துன்பங்களை குறித்து பேசவில்லை என்று ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார்.